நேசர் இயேசுவே, உமது அருளாலும் அநாதி சிநேகத்தாலும் என்னை சுற்றியிருக்கும் அனைத்தும் மாறினாலும் நீர் மாறாத தேவன் என்றும் உம் வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். நான் எப்போதும் காத்திருந்து நீர் எனக்கென்று கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தில் 119:59 வேண்டுகிறபடி, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். நீர் அருளிய எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றும்படி அவைகளை உமக்கு முன்பு கொண்டு வந்து அறிக்கை பண்ணுகிறேன். உன்னுடன் இருப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உன் பலனாக இருப்பேன், உனக்கு பதில் கொடுப்பேன், உன் தேவைகளை சந்திப்பேன், உனக்கு சமாதானத்தை அருளி உன்மேல் அன்பு கூறுவேன் என்று நீர் எனக்கும் என் குடும்பத்திற்கும் கொடுத்த வாக்குறுதிகளை அறிக்கை செய்து வேண்டுகிறேன். எல்லா அற்புதமான திட்டங்களுக்காகவும் இயேசுவே உமக்கு நன்றி கூறுகின்றேன். உம்மை ஆராதிக்கின்றேன். உம் வல்லமை நிறைந்த விலையேற பெற்ற நாமத்தில் இந்த ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.